Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா சமத்துவ டாப்பிக்கில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ குடிமையியலில் பார்த்தீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில் முதல் பாடமாக இந்த சமத்துவம் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு சிலபஸில் யூனிட்டில் இந்த சமத்துவம் டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் என்னென்ன டாபிக் வந்து கொடுத்துருக்காங்களோ ஸோ அது பேஸ்டாக இருக்க லெசன்ஸில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுபடி இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் Group-4 எக்ஸாமுக்காக. ஸோ Group-4 எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிடுங்க, டேட் முடியுங்களா? லாஸ்ட் டைம் வரையும் வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ நம்ம Group-4 test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்பீடு டெஸ்ட் பேட்ச்சு நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் படிக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நல்லது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இந்த டயத்தில் நம்ம ஸ்பீட் பேட்ச் வந்து நம்ம கொடுக்குறோம். பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்சை பொறுத்தளவுக்கு மெயின் வந்து டைம் டேபிள் தான். ஸோ டைம் டேபிள் படி தான் வந்து படிக்க போகிறீங்க. அந்த டைம் டேபிளுக்குரிய பிடிஎஃப்பும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தப்படாமல் இருத்தல் அல்லது சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட இயல்புகளான இனம், பால், இயலாமை, சமயம் அல்லது நம்பிக்கை, பாலியல் சார்ந்த போக்கு, வயது அடிப்படையில் குறைவாக நடத்தப்படாமல் இருத்தலே சமத்துவம் என அழைக்கப்படுது. சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் ஆகும். இது யாருடைய கூற்று அப்படின்னா சமத்துவத்தை பற்றின பேராசிரியர் லாஸ்கினுடைய கூற்று. பல நூறு ஆண்டுகளாக மனித சமூகத்தை ஊக்குவித்து வழிநடத்திய ஆற்றல் வாய்ந்த நீதி மற்றும் அரசியல் கோட்பாடு சமத்துவம் என அழைக்கப்படுது. மனித இனம் அதனுடைய சாதி, நிறம், பாலினம், இனம் அல்லது தேசியம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைத்து மனிதர்களும் சமமான மதிப்புள்ளவர்கள் என்ற கோட்பாட்டை அறை கூறுவது வந்து சமத்துவம் என்ற கோட்பாடு. அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பதே சமூக சமத்துவம். அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது குடிமை சமத்துவம். சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு உள்ள நாடு இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி கோட்பாடு இங்கிலாந்தில் உள்ளதை போன்று எங்கும் வந்து பின்பற்றப்படுகிறது. Answer India.
சட்டத்தினுடைய ஆட்சி கோட்பாடு இங்கிலாந்திலிருந்து இந்தியாவில் பின்பற்றப்படுது. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் வல்லுநர் வாதுரைத்தார்? Answer A.V. Dicey. அரசியல் உரிமைகள் அனைவருக்கும் எதன் அடிப்படையில் மக்களுக்கு கிடைக்கின்றது? ஆன்சர் வாக்குரிமை அடிப்படையில். இந்தியா உள்ளிட்ட அனைத்து மக்களாட்சி நாடுகளும் அவற்றின் குடிமக்களுக்கு அரசியல் உரிமைகளை உறுதியளிக்கின்றன. அவைகள் என்னென்னா வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. இந்தியாவில் அனைவரும் எவ்வித பாகுபாடும் இல்லாமல் வாக்குரிமை அளிக்க எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும்? ஆன்சர் 18 வயது. முதல் பொது தேர்தலிலேயே இந்தியாவின் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு 1952. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் 1971. இந்தியாவில் எத்தனை வயது நிரம்பியவர்கள் அனைவரும் தேர்தலில் போட்டியிடலாம்? ஆன்சர் 25 வயது. நாட்டின் பிரதமரின் வாக்கின் மதிப்பும் சாதாரண மனிதனின் வாக்கின் மதிப்பும் பொது தேர்தலில் ஒன்றே என்பதை குறிப்பது அரசியல் சமத்துவம். ஆண் பெண் இருவரும் சமமான வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல் என்பது பாலியல் சமத்துவம். பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 50%. பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்று போல் நடத்தப்பட வேண்டும் என எந்த நிறுவனம் கூறுகிறது? ஆன்சர் யுனிசெஃப் நிறுவனம். 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் 17. 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கான 17 குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் எத்தனையாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்தாவதாக. மனித மாண்பு என்பது சுயமரியாதை. மாண்பு என்பது கௌரவமான, மேலான, சிறந்த தகுதியாகும். சமூகத்தில் நாம் சமமாக நடத்தப்படுவதற்கு நமக்கு சமத்துவம் தேவைப்படுது. நாம் சமமாக நடத்தப்பட்டால் மதிப்பையும் மாண்பையும் பெறுவோம். இந்தியா அரசியலமைப்பு அதன் குடிமக்களுக்கு அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவுகள் மூலம் சமத்துவத்தை அளிக்கின்றது? ஆன்சர் சட்டப்பிரிவு 14லிருந்து 18 வரையும் சமத்துவம் பற்றி சொல்லுது. சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவில் மேலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் 21. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை குறிப்பிடும் சட்டப்பிரிவு 14. பாகுபாட்டை தடை செய்யும் சட்டப்பிரிவு 15. பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பை அளிக்கும் சட்டப்பிரிவு 16. தீண்டாமையை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 17.
பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்டப்பிரிவு 18. உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி கொண்ட நாடு வந்து இந்தியா. மக்களாட்சியின் தூண்களாக அழைக்கப்படுபவை வந்து சமத்துவம் மற்றும் நீதி. மக்கள் சமமாக நடத்தப்படும் போது எது வந்து எட்டப்படும்? ஆன்சர் நீதி. சமூகம் நல்ல முறையில் இயக்குவதற்கு எது ஒரு முக்கியமான கோட்பாடு ஆகும்? ஆன்சர் சமத்துவம். இந்த வீடியோவில் வந்து சமத்துவத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். ஸோ நம்மளுக்கு யூனிட்டில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுதோ அது பேஸ்டாக எந்தெந்த லெசன்ஸ் வந்து இருக்கோ அதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் Group-4 எக்ஸாமுக்காக நியூவாக ஸ்பீடு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பேட்சில் மெயினாக இருக்கிறது டைம் டேபிள் தான், ஓகேங்களா? ஷெட்யூல் தான். ஸோ ஷெட்யூல் ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு வாரமே வந்து படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதி அந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து படிப்போம். ஸோ அதனால் பிடிஎஃப் நல்லா தரவாக பாருங்கள். பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மே 4, ஓகேங்களா? ஸோ 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோட வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான டேட் வந்து முடியுது. ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Thank you.